ஹாய் ஆல், இந்த தீபாவளிக்கு தர்ஷா பேக்ஸோட அசார்டட் தீபாவளி ஹேம்பர் பாக்ஸ் பார்த்துடலாமா? செம ஃபஜ்ஜி கூயியா ப்ரௌனி டப் ஒன்று, லாவா ப்ரௌனி டப் ஒன்று, கருப்பு கவுனியில் செஞ்ச ஆல்மண்ட் ஃபட்ஜி ப்ரௌனி பாக்ஸ் ஒன்று, double chocolate fudgy brownie box ஒன்று, இதுவும் கருப்பு கவுனியில் செஞ்சது தான். சூப்பர் டேஸ்டி ரெண்டு ஃபட்ஜி ப்ரௌனிஸ், இது கூட ரெண்டு குனாஃபா சாக்லேட்ஸ். எல்லாமே இனிப்பாக இருந்துட்டு காரம் இல்லைன்னா எப்படி? இந்த ஹேம்பர் கூட சூப்பர் டேஸ்டியான சேவரி ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம், அதுவும் மில்லட் பேசிஸில். இது கூடவே செப்பரேட்டாக ஒரு குனாஃபா பெரிய சைஸ் சாக்லேட்டும் நீங்கள் ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் ஆர்டர் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் குனாஃபா பாக்ஸோட ப்ரைஸ் செப்பரேட்டாக தான் இருக்கும். இந்த ஹேம்பர் பாக்ஸோட price just four ninety nine, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோடங்க. இந்த பெரிய சைஸ் குனாஃபா பாக்ஸ்க்கு மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். தமிழ்நாட்டில் courier ரீச் ஆகிற எந்த ஏரியாவிலேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் இந்த ஹேம்பர் பாக்ஸ் தீபாவளிக்கு உங்கள் வீடு தேடி வந்துடும். courier orders எல்லாமே seventeenth October twelve ஏஎம்மோட முடிஞ்சிடும். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளிக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டமையும் நம்ம இறக்கியிருக்கோம். அதுதாங்க எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ஃபேமஸான குனாஃபா சாக்லேட். கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டு வந்திருக்கோம், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே வைக்கிற பிஸ்டாச்சோ கூட நம்ம ஹோம்மேடாக ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணியிருக்கனால ரொம்ப யூனிக்கான ஒரு டேஸ்ட்டோட க்ரன்ச்சியாக இருக்கும். பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ள எல்லாமே குனாஃபா பிஸ்டாச்சோ ஃபில்லிங் தாங்க. வாயில் வச்ச உடனே உங்களுக்கு அந்த குனாஃபா பிஸ்டாச்சோட ஃபீலிங் அவ்வளோ நல்லா கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான கிஃப்ட் ஹேம்பர்னு கூட சொல்லலாம். இந்த குனாஃபா சாக்லேட்ஸோட பிளைன் சாக்லேட்ஸும் வச்சு நீங்கள் சூப்பராக கஸ்டமைஸ் பண்ணியும் கிஃப்ட் பண்ணிக்கலாம். So personal customization is always welcome in Darsha Bakes. இதை ஹோல்சேல் ப்ரைஸ், ரீட்டைல் ப்ரைஸ் ரெண்டுலேயுமே கொடுக்குறோம். Wholesale price minimum fifty pieces இருக்கிறோம். ஆனால் இது எல்லாமே ப்ரீ புக்கிங் ஆர்டர்ஸாக தாங்க எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் லவ்ட் ஒன்ஸ்க்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு சீக்கிரமாக whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ப்ரீ ஆர்டர் பண்ணிக்கோங்க. குனாஃபா பைட்ஸ் மட்டும் இல்லைங்க, ஹோம்மேட் சாக்லேட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ப்ரீ புக்கிங்கோட கஸ்டமைஸ் பண்ணி தந்துக்கிட்டு தான் இருக்கும். அசார்டட் ஹேம்பர் பாக்ஸும் பார்த்தாச்சு, ஹோம்மேட் சாக்லேட்ஸும் பார்த்தாச்சு. இப்போ நார்மல் ப்ரௌனிஸும் வேணும் இல்லையா? எல்லாருக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி half K G brownies just at three forty ருபீஸ்க்கு. அதுவும் எவ்வளோ ஃபட்ஜின்னு பார்த்தீங்களா? Half K G just at three fifty, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ ஹாஃப் கேஜி பல்காக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிக்கலாம். சப்போஸ் எனக்கு ஹாஃப் கேஜி எல்லாம் வேணாம்ப்பா, எனக்கு பீசஸ் தான் வேணும், அது five piece, six piece, seven piece அந்த மாதிரி இருந்தால் போதும் எனக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிள் பாக்ஸஸாகவும் இண்டிவிஜுவல் பாக்ஸஸாக கட் பண்ணி பீஸ் போட்டும் வாங்கிக்கலாம். Darsha Bakes is open for any types of customization. So இந்த மாதிரி மீடியம் சைஸ் பாக்ஸாக இருந்தாலும் ஓகே, இல்லை இதை விட எனக்கு சின்ன சைஸ் பாக்ஸ் தான் வேணும்னாலும் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் toppings almond, double chocolate, triple chocolate, Nutella, snowman delight, crunchy பார்னு நிறைய வெரைட்டிஸ் இறக்கியிருக்கோங்க. ஸோ உங்கள் திவாலியை ஸ்பெஷல் ஆக்கிறதுக்கு நிறைய ஸ்பெஷல் கஸ்டமைசேஷனோட வைட் ஓப்பனாக காத்துட்ருக்கோம்.
ஸோ உங்களுக்கு பல்க் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, minimum five to ten orders place பண்ணுறதா இருந்தாலும் சரி, தாராளமாக தர்ஷா பேக்ஸை காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு கொடுக்கறதுக்கான மெயின் ரீசன், சம்டைம்ஸ் உங்கள் காலை நாங்கள் எடுக்காமல் போகலாம். இதே நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே மெசேஜ் பண்ணிடுவோம். இதே இது கால், நிறைய ஃபேக் கால்ஸ் வர்றதுனால தான் கால் அட்டன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெசிடேஷனாக இருக்குது பிஸி டைமில். ஸோ இந்த தீபாவளிக்கு நீங்கள் என்ன சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். தீபாவளி ஹேம்பர் பாக்ஸும் ரெடியாக இருக்குது, குனாஃபா சாக்லேட்ஸும் ரெடியாக இருக்குது, ஹாஃப் கேஜி ப்ரௌனீஸும் ரெடியாக இருக்குது, இண்டிவிஜுவல் பாக்ஸஸும் ரெடியாக இருக்குது. எல்லாமே உங்கள் கஸ்டமைசேஷன் பொறுத்து நாங்கள் பெஸ்ட்டாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம் உங்கள் தீபாவளியை ஸ்பெஷல் ஆக்குறதுக்காக with your loved ones. So இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் கஸ்டமைஸ்டு ஆர்டர்ஸையும் இல்லை தீபாவளி ஹேம்பர்ஸையும் ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் எவர் தீபாவளியை தர்ஷா பேக்ஸோட செலிப்ரேட் பண்ணுங்கள். Thank you.